வெயிட் பண்ணு. அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். உங்கள் வீட்டுக்கு காவல் தெய்வம் அப்படின்னா யாரை சொல்லுவீங்க? அம்மா அப்பா. அதே போல நமது பள்ளியை காலையில ஆறு மணிக்கு திறந்து விட்டு நீங்க எப்ப வந்தாலும் உள்ள உங்களுக்கு காவலா இருக்கிறாங்க, நாங்கள் வர வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் எப்படி உங்க அம்மா அப்பா உங்களை தூய்மையாக எல்லாம் கவனிச்சு கவனிச்சுக்கிறாங்களோ அதே மாதிரி உங்கள் வகுப்பறைகள், பள்ளி சுற்றுப்புறம், கழிப்பறைகள் இவைகள் அனைத்தையும் தூய்மைப்படுத்தி உங்களுக்கு எந்த ஒரு இடர்பாடும் இல்லாமல் தேவைப்படும் நேரத்தில் அனைத்து இடங்களும் நேரங்களிலும் தண்ணீர் பற்றாக்குறையின்றி நமது பள்ளிக்கு அனைத்தும் இன்முகத்துடன், மிக குறைந்த சம்பளம் வாங்கினாலும் இன்முகத்துடன் உங்கள் அனைவரையும் பாதுகாக்கிறார்கள் இல்லையா? அதே மாதிரி ஈவினிங் நாங்கள் போயிட்டா கூட உங்களை இருந்து அவங்க பாதுகாக்கிறாங்க. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இருந்தால் கூட எப்போ வந்தாலும் நீங்கள் உங்களுக்கு வந்தால் புத்தகம் எடுத்து கொடுக்குறாங்க. வேற ஏதாவது வச்சுட்டு போயிட்டா கூட அது எந்த நேரத்தில் வந்து நாச்சி தாத்தா அப்படின்னு சொன்னால் வந்து உங்களுக்கு எது வேணாலும் செய்கிறாங்களா இல்லையா? ஆ? அப்போ இவ்வளவும் நாங்கள் இல்லைன்னா கூட எந்த நேரத்தில் நாங்கள் கூப்பிட்டாலும், ஆசிரியர்கள் எந்த நேரம் கூப்பிட்டாலும் இன்முகத்துடன் மனமும் வந்து நமது பள்ளிக்கு அத்தனையும் செய்து கொண்டிருக்கும். இவங்க ரெண்டு பேர்த்தையும் காவல் தெய்வம் நம்ம பள்ளிக்கு சொல்லாமா? அதனால இவங்க இரண்டு பேரையும் கௌரவப்படுத்துவதில் நான் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் அனைவரின் சார்பாக.
மேடம் இங்க பாருங்க.